கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று திரு நீற்று புதனுக்கு பின்வரும் வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் ஒருபோதும் அவமதிப்பதில்லை என்று நமக்கு சொல்லுகின்றார். நன்மையையே நாடுங்கள், தீமையை நீங்கள் ஒருபோதும் தேடாதீர்கள். அப்பொழுது கடவுளாகிய ஆண்டவர் உங்களோடு என்றும் இருப்பார் என்ற செய்தியை நமக்கு சொல்லி நிற்கின்றார். அதாவது, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணம் விருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா என்று சொல்லி தன்னை மணமகனாக ஒப்பிட்டு அவரோடு இருக்கின்ற நாம் அனைவரும் துக்கம் கொண்டாட வேண்டியவர்கள் அல்ல என்ற செய்தியை நமக்கு அவர் தருகின்றார். இந்த செய்தியானது மனமுடைந்து நொந்து வெந்து வேதனை அடைந்து கஷ்டப்படுகின்ற துன்பப்படுகின்ற ஒவ்வொரு உள்ளத்திற்கும் இது ஒரு ஆறுதலின் செய்தியாக, ஒரு மருந்தாக வருவதை நாம் அவதானிக்க கூடியதாக இருக்கின்றது. இந்த உலக வாழ்வில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற மாயைகள் அனைத்தும், தீமைகள் அனைத்தும் நம்மை விட்டு அகன்று போக வேண்டும் என்று சொல்லி நாம் இறைவனை பார்த்து மன்றாடுகின்ற மக்களாக இந்த காலம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இன்னும் விசேஷ விதமாக நாம் தேர்ந்து தெளிகின்ற மக்களாக மாறுகின்ற போது அவருடைய இதயம் கொண்ட மக்களாக நாம் மாற முடியும். இந்த தேர்ந்து தெளியும் பண்பு நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்த ஒரு பண்பாக இருக்கிறது. இந்த பண்பு நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் என்று சொன்னால் ஆக்கப்பூர்வமான தீர்மானங்களை நாம் அன்றாட வாழ்விலே எடுக்க முடியும். இந்த ஆக்கப்பூர்வமான தீர்மானங்கள் நம்மை நிச்சயம் வாழ வைக்கும். ஏனெனில் இது நம்பிக்கையின் காலமாக இருக்கின்றது. எனவே நம்பிக்கையோடு நாம் பயணம் செய்வோம். ஒருவர் மற்றவருக்கு அன்பு செய்து உதவி செய்து வாழுகின்ற நம்பிக்கையை கொடுக்கின்ற மக்களாக வாழ புறப்படுவோம். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளித் தருகின்ற நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.